நிர்வாண உடலை பார்க்க வேணும்னா ஏன் பட காட்சிக்கு பதிலா கண்ணாடி முன்னாடி நின்னு உங்களை பாருங்க அப்படின்னு நடிகை ராதிகா ஆப்தே தெரிவிச்சிருக்காங்க. பாலிவுட் நடிகர் அஜய் தேவ்கான் தயாரிப்புல ராதிகா ஆப்தே, ஆதில் ஹுசேன் போன்றவங்க நடிச்ச parched படம் இந்தியாவுல வெளியாகிறதுக்கு முன்னாடியே அதுல வர நிர்வாண படுக்கையறை காட்சி வெளியாச்சு. அந்த காட்சி இணையதளங்கள்ல வைரலாவும் பரவிட்டு இருந்தது. இந்த நிலையில இது பத்தி ராதிகா செய்தியாளர்கள் கிட்ட சொல்லும் போது, parched படத்துல வந்த நிர்வாண காட்சிகள் வெளியானது பத்தி எனது கருத்து கேட்கும் கேள்வியே தப்பு. உங்களை போன்றவங்க தான் சர்ச்சையை கிளப்புறது. நிர்வாண காட்சி வீடியோவை நீங்க பார்த்துட்டு அதை மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. அதனால நீங்க தான் சர்ச்சையை கிளப்புனது, நான் இல்ல. நான் ஒரு ஆக்ட்ரஸ். என் வேலைக்கு என்ன தேவையோ அதை நான் செய்வேன். உலக சினிமாவை பார்த்தா வெளிநாட்டுல இருக்கவங்க என்ன செய்யறாங்க அப்படின்றத பார்த்தா நீங்க இப்படிலாம் கேட்க மாட்டீங்க. நான் எதை நினைச்சும் அசிங்கப்படல. தங்களோட உடல் நினைச்சு வருந்துபவர்கள் தான் அடுத்தவங்களோட உடல் மேல அக்கறை எடுத்துக்குவாங்க. நாளைக்கே நிர்வாண உடலை பார்க்க வேணும்னா ஏன் பட காட்சிக்கு பதிலா கண்ணாடி முன்னாடி நின்னு உங்களை பாருங்க, அதுக்கு பிறகு இதை பத்தி நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ராதிகா ஆப்தே.